அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் வணக்கம். Welcome to Tamil fight channel. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர அனைத்து வீடியோவையும் தவறாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம தகவல் அறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்துனா என்னென்னு பார்க்க போகிறோம். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, அரசிடமிருந்து மக்களுக்கு வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும் என்றதுக்காக ஒரு ஒரு தகவல் அறியும் உரிமைச் சட்டம் கொண்டு வந்தாங்க. அதாவது அரசு பயன்படுத்தும் அனைத்து தகவல்களையும் ஒரு இந்திய குடிமகன் கேட்டு பெறலாம் என்ற ஒரு சட்ட நோக்கத்தோட தகவல் அறியும் உரிமைச் சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இப்போ நடைமுறையினால் நிறைய ஊழல்கள் குறைஞ்சிருக்குதுன்னு நிறைய சமூக ஆர்வலர் சொல்கிறாங்க. அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர் லஞ்சம் கொடுத்தே காரியம் சாதிக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு அரசு அலுவலர் எதற்காக லஞ்சம் வாங்க வேண்டும்? அதாவது நம்மளுடைய உரிமைகளை நம்ம விட்டு கொடுக்கறதுனால தான் அவங்க வந்து லஞ்சம் வாங்குறாங்க. அதாவது நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு சட்டம் இருந்தும் இது மக்கள் வந்து இதை பயன்படுத்துவதில்லை. அதனால தான் அரசு அலுவலர்கள் வந்து லஞ்சம், ஊழல் போன்ற இதுவரெல்லாம் நிறைய பண்ணுறாங்க. ஏன்னா நம்மளுடைய உரிமைகளை வந்து நம்ம சரியான நேரத்துலையும் சரி எப்போவும் சரி நம்ம வந்து சரியாக கேட்கறதில்ல. ஊழலை ஒழிக்க அரசிடம் மக்கள் கேள்வி கேட்க வேண்டும். அதாவது நம்ம வந்து எதிர்த்து கேள்வி கேட்டால் தான் ஊழலை ஒழிக்க முடியும். அதாவது நம்ம வந்து லஞ்சம் கொடுக்குற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறத கூட நம்ம ஸ்டாப் பண்ண முடியுன்ற மாதிரி தகவல் பெறும் உரிமை சட்டம் வந்த பிறகு நிறைய மக்கள் இந்த சட்டத்தை பயன்படுத்த ஆரம்பித்துள்ளனர். வேறு வழி இல்லாமல் தான் லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு மக்கள் தள்ளப்படுகின்றனர். இதற்கு ஒரு மாற்று வழி இருக்கிறது என்ற விழிப்புணர்வை தொடர்ந்து நாம் பயன்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். ஊழலை ஒழிக்க மக்கள் அரசிடம் கேள்வி கேட்க வேண்டும், அரசிடம் அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதனால் தகவல் அறியும் உரிமை சட்டம் என்ற ஒரு சட்டம் இருக்கிறத யாருமே தெரிஞ்சும் பயன்படுத்துவதே இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு க ஒரு விஷயத்துக்காக அதை பயன்படுத்தினா தான் உங்களுக்கு அதில் இருக்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வரும். இன்றைக்கி நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்துனா என்னன்னு பார்ப்போம். அதாவது மக்களுக்கான மக்களுக்கும் அரசுக்கும் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும்ன்றதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இப்போது நீங்கள் எக்ஸாம்பிள் ஒரு மனு கொடுக்குறீங்க, அதனுடைய ரெஸ்பான்ஸே இல்லாமல் போகுது. இருபது நாள் கழித்து நீங்கள் ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே என்னுடைய மனு கொடுக்கப்பட்டது, அதனுடைய எதற்காக நீங்கள் அதை இன்னும் செய்யாமல் இருக்கீங்க, என்ன ரீசனு, யார் இதை செய்யாமல் இருக்கிறாங்க, எந்த அலுவலர் அப்படின்னு நீங்கள் ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு மனு அனுப்பிச்சு பாருங்கள். உடனடியாக அந்த வேலை வந்து உங்களுக்கு நடக்கும். அப்படி இல்லைன்னா அந்த அதிகாரி உங்களை காண்டாக்ட் பண்ணி விசாரித்து அந்த வேலையை வந்து முடித்து வைப்பார். நம்மளுடைய உரிமைகளை நம்ம கேட்டால் தான் கிடைக்குது. அதனால் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்போம்.
இப்போ தகவல் அறியும் உரிமைச் சட்டம் பிரிவு ஆறில் ஒன்றுனா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் ஆறில் ஒன்றுனா இப்போ வந்து நம்ம ஒரு பொது தகவல் அலுவலருக்கு நம்ம ஒரு அனுப்புகிற மனு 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 தான் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் பிரிவு ஆறில் ஒன்றுன்னுவாங்க. அதாவது பொது தகவல் அலுவலர்னா யார், எங்கே இருக்காங்க அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அரசு அலுவலர்களில் அரசு அலுவலர்கள் எல்லாமே பொது தகவல் அலுவலர்கள் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இப் பொது தகவல் அலுவலர்னு தனியாக இதற்குன்னு யாரையும் ஒரு எக்ஸாம்பிள், இங்கே கிராமத்தில் இருக்க பஞ்சாயத்து கிளர்க்கில் இருந்து ஜனாதிபதி வரல எல்லாமே பொது தகவல் அலுவலர் தான். ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஆட்சி புரியும் நம்மளுடைய தலைவரும் பொது தகவல் அலுவலர் தான். அவங்களுக்கு கூட நம்ம RTI மூலமாக நம்ம கேள்வி கேட்கலாம். இப்போது ஆறில் மூன்று அப்படின்னா என்னென்னா, அதாவது நம்ம ஒரு அலுவலகத்துக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமும் ஆறில் ஒன்றில் மனு அனுப்புகிறோம். அவங்களுடைய ரிலேட்டடாக அது இருக்காது. அதாவது வேற ஒரு துறையின் மூலமாக துறையினுடைய கேள்வியாக இருந்தால் அந்த மனுவை என்ன பண்ணுவாங்க, அந்த கொஸ்டினுக்காக மட்டும் ஆறில் மூணின் பிரிவின்படி அந்த அலுவலகத்துக்கு அந்த அவங்க ஃபார்வர்ட் பண்ணி அதை வாங்கி நமக்கு அனுப்புவாங்க. இதுதான் ஆறில் மூணு. அதாவது தங்களுடைய அலுவலகத்தில் இல்லாத பொருட்டு அதை சம்பந்தப்பட்ட அலுவலருக்கு அனுப்பி தகவலை நமக்கு வர வைப்பது தான் ஆறில் மூணு. இப்போ ஏழில் ஒன்றுனா, அதாவது ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் என்பது முப்பது முப்பது நாட்களுக்குள் நம்ம அனு கேட்ட தகவலை பொது தகவல் அலுவலர் கொடுக்கணும். அதனுடைய பிரிவு தான் ஏழில் ஒன்று. சில முப்பது நாள், அதாவது நாற்பத்தைந்து நாட்கள் கூட எடுத்துக்க, அதாவது முப்பது நாள் வந்து அந்த தகவல் கொடுக்க வேண்டிய மனுவும் ஆறில் மூன்று இருந்தால் நாற்பத்தைந்து நாள் எடுத்துக்கொள்ளும் அதனுடைய ம அந்த காலகட்டம். நான் ஒரு பொதுவான ஒரு மனு ஒன்று அனுப்பிச்சிருக்கேன். என்ன எங்கள் கிராமத்து அருகில் உள்ள கிராம மக்கள் இளைஞர்கள்லாம் என்ன சொன்னாங்க, இந்த விஓலாம் எப்போ வராங்க எப்போ போகிறாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயிலே தெரிய மாட்டேங்குது, எப்போ போனாலும் விஓ அலுவலகம் பூட்டியே இருக்குது, கொரோனா காலத்தில் மக்கள் ரொம்ப அவதிப்படுறான்றதுக்காக கேட்டிருந்தாங்க. அதுக்காக நான் ஒரு பொதுவான ஒரு மனு RTI போட்டிருக்கேன். இது வரையிலும் ஒன்றும் ரிப்ளை வரல, மேல்முறையீடுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது இதில் தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறில் ஒன்று பார்த்துட்டோம், ஆறில் மூணு பார்த்துட்டோம், ஏழில் ஒன்று காலக்கெடுவுக்குள் தகவல் வழங்க கோருதல். இது வந்து ஹெட்லைன். மேலே வந்து நீங்கள் கண்டிப்பாக RTI போட்டிங்கன்னா ஒப்புகை ரசீதோடு தான் போடணும். அதாவது ஒப்புகை சீட்டுன்னுவாங்கல்ல, அக்னாலஜ்மெண்ட் கார்டு, அது கண்டிப்பாக அதோடு வச்சு தான் நீங்கள் போடணும். ஏன்னா அது வந்து ஒரு நமக்கு அனுப்பிச்சோன்றதுக்காக வந்து ஒரு அத்தாட்சி, அது கண்டிப்பாக நீங்கள் அதை வச்சு தான் RTI போடணும். விடுநரில் உங்களுடைய அட்ரஸ் போட்டுக்கோங்க. பெறுநரில் உயர் திரு பொது தகவல் அலுவலர், அதாவது அரசு அலுவலர்கள் அனைவருமே பொது தகவல் அலுவலர்கள் தான். இது வட்டாட்சியர் அவர்கள், அதாவது வட்டாட்சியருக்கு கீழே இருக்கிறவங்க.
பொது தகவல் அலுவலர்னா இப்போது ஒரு டெப்டியே சொல்லுவாங்க பொது தகவல் அலுவலர். வட்டாட்சியர் வந்து மேல்முறையீட்டு அலுவலர். அது ஃபஸ்ட்டு அப்பீலில் நான் எப்படி போடுறதுன்றதை பற்றி அது அப்புறம் சொல்கிறேன். பொது பெறுநரில் பொது தகவல் அலுவலர் அவருடைய அட்ரஸ்ஸு, பொருள் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறில் ஒன்று கீழ் நான் கேட்கப்பட்ட தகவலை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதில் என்னென்னா ஆர்டி நம்ம ஒரு பாயிண்ட் வைக்க சொல்ல அது வந்து கொஸ்டின் மார்க் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது அவங்கள வந்து நம்ம கேள்வி கேட்க கேள்வி கேட்காம தகவலை கேட்குறோம். நம்ம நமக்கு வேண்டிய தகவலை தான் அவங்க கேட்குறோம். அவங்க கொஸ்டினுக்கு வந்து இதில் அவங்க ஆன்சர் பண்ண மாட்டாங்க. எனவே நம்ம தக நமக்கு தேவையான தகவலை மட்டும்தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம். இப்போ நான் கேட்டிருக்கேன்னா, மதுராந்தகம் தாலுக்காவில் உட்பட்ட வருவாய் கிராமங்களில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர்களின் உள்ள அறிவிப்பு பலகையில் கடைசியாக எப்பொழுது எழுதப்பட்டது, அதற்காக எவ்வளவு செலவு செய்யப்பட்டது, மதுராந்தகம் தாலுக்காவில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் அங்கு பணிபுரியும் அதிகாரிகள் எத்தனை மணிக்கு வருகை தர வேண்டும், அதிகாரிகள் காலம் கடந்த வருகை சம்பந்தமாக புகார்களை அனுப்ப வேண்டிய அதிகாரியின் கைபேசி எண் முகவரி தரவும் என்ற ஒரு தகவலை நான் கேட்டிருக்கேன். இதுவரையிலும் எனக்கு ரிப்ளை வரல, வரும்னு காத்துட்ருக்கேன். எல்லாம் மேல்முறையீடு பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாடாளுமன்றத்திற்கு அல்லது மாநில சட்டமன்றத்திற்கு மறுக்கப்பட முடியாத தகவல்களை ஒரு நபருக்கு மறுப்ப ம மறுக்கப்படக்கூடாது என்பதால் மேலே கூறிய தகவல்களை அனைத்தும் தகவல்களும் சட்டங்களும் உட்பட்டதே. பிரிவு எட்டில் ஒன்று மேற்படி தகவல் வழங்க தகவல்கள் சட்டத்தில் வழங்க வழிவகை இல்லை எனில் அரசாணை நிலை பதிமூணு அறுபத்தைந்து நாள் இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறின் படி விளக்கம் மற்றும் தெளிவுரையை வழங்கவும். சட்டமன்ற ஒரு நாடாளுமன்றத்துக்கு மறுக்கப்ப எப்படி மறு ஒரு தகவலை மறுக்கப்பட மாட்டாங்களோ அதே மாதிரி ஒரு தகவல் நம்ம கேட்டோன்னா அவங்க பொது தகவல் அலுவலர் அதை மறுக்கப்படக்கூடாது. ஒரு தகவல் மறுக்கப்படுதுன்னா நமக்கு அது ரொம்ப ரகசியமானது, அந்த மாதிரி நமக்கு அவங்க தரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா அதற்குண்டான ரீசனை அவங்க கண்டிப்பாக நமக்கு இந்த எட்டில் ஒன்றின் படி அவங்க நமக்கு கண்டிப்பாக இந்த தகவல் வந்து ரகசியம் காக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு பிரிவின் கீழே நமக்கு அவங்க எதனால் இந்த தகவல் தரக்கூடாதுன்ற ரீசனை அவங்க கண்டிப்பாக நமக்கு கொடுத்தே ஆகணும். தகவல் வழங்க காலக்கெடு வேணும்னா அவங்க எத்தனை நாள் வேண்டுன்றத ஒரு டீட்டெயிலும் நமக்கு கொடுத்து இருக்கணும். ஆறில் மூணை பற்றி நான் ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டேன். தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேருந்து நம்ம ரிப்ளை வாங்கும்போது அவங்க பொது தகவல் அலுவலருடைய சீலோட நம்ம அதை வாங்கணும். அதாவது கண்டிப்பாக அவருடைய பொது ஆர்டிஐயில் கொடுக்குறோம், பொது தகவல் அலுவலர் இது உண்மைன்ட்டு அவர் ஒரு சீல் போட்டு கொடுப்பாரு. கண்டிப்பாக அதோடு வாங்குங்க. அது இல்லைன்னா கண்டிப்பாக மேல்முறையீடு பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நம்ம தேவையான தகவலை கொஸ்டின் இல்லாமல் நம்ம ஒரு தகவலாக எத்தனை கொஸ்டின் வேணாலும், நிறைய கொஸ்டின் கேட்க தேவையில்ல, கொஞ்சம் கம்மியாக கேட்டிருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா அவங்களும் தேடி கண்டுபிடிக்கணுன்றதுக்காக கம்மியாக ஒரு நல்ல கொஸ்டினாக நீங்கள் கரெக்டான கொஸ்டினாக வைங்க. அதாவது தகவலாக கேளுங்க. தகவல் எழுதிட்டு பத்து ரூபாய்க்கு உண்டான ஒரு கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் போட்டணும். இதுதான் நம்மளுடைய ஃபீஸு. இந்த பத்து ரூபாய் தான் நம்ம இவங்களுக்கு கட்டுற ஃபீஸ். இந்த கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் வாங்குறது தான் நம்மளுக்கு செலவு. இந்த பத்து ரூபாயில் நமக்கு தேவையான தகவல்கள் அனைத்தும் வந்து இப்போது ஆர்டியில் மிகப்பெரிய சட்டம்லாம் கொண்டு வந்துட்டாங்க. கண்டிப்பாக தகவல் தரணுன்ற மாதிரி. தகவல் தரலைன்னா அவங்களுக்கு பெனால்ட்டிலேருந்து எல்லாமே போடுற மாதிரி நிறைய கொண்டு வந்துட்டாங்க. நம்ம தான் அதை பற்றி இன்னும் தெரிஞ்சிக்காமல் நம்ம அதை பற்றி யூஸ் பண்ணாமல் இருக்கோம். இப்போ ஒரு வாட்டி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே நீங்கள் தகவலை கேட்டு பாருங்கள், ஒரு முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா இனிமேல் வரும் குழந்தைகளுக்கும் நீங்கள் இதை பற்றி சொல்லித்தர ஒரு வாய்ப்புகள் இருக்கும். எனவே அதுக்காகவாவது நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரே ஒரு ஆர்டிஐனா நீங்கள் கண்டிப்பாக ஃபைல் பண்ணணும். அடுத்த வீடியோவில் மேல்முறையீடு மனு எப்படி அனுப்புறது என்ற டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம்.